Annamalai பிராமணர்களை புறக்கணிக்கிறாரா? விரல் விட்டு எண்ணும் ஒரு சிலரின் சூழ்ச்சியே மைத்ரேயன் வேதனை. அதிமுகவில் இரண்டு முறை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த மைத்ரேயன் அதிமுகவிலிருந்து விலகி கடந்த மாதம் பாஜகவில் இணைந்தார். பாஜக மாநில தலைவர் Annamalai தமிழ்நாட்டில் ஒரு புதிய மாற்றத்தை, புதிய எழுச்சியை ஏற்படுத்த முழு மூச்சுடன் ஒற்றை குறிக்கோளாய் கொண்டு செயல்படுகிறார். இதற்கு எதிராக சூழ்ச்சி செய்யும் விதமாக பலரது வதந்திகளை பரப்புகின்றனர் என மைத்ரேயன் கூறியுள்ளார். இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் Annamalai பிராமணர்களுக்கு எதிராக செயல்படுவதாக s ve Sekar தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மைத்ரேயன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நான் எப்போதும் சாதி மத பாகுபாடு பார்ப்பது கிடையாது, பேசுவது கிடையாது, பழகுவது கிடையாது. என்னோடு பழகிய அனைவருக்கும் இது நன்றாக தெரியும். ஆனால் தற்போது ஒரு சிலர் பாரதிய ஜனதா கட்சியில் மாநில தலைவர் Annamalai அவர்கள் பிராமணர்களை புறக்கணிக்கிறார் என்று திட்டமிட்ட ரீதியில் வதந்தி பரப்புகின்றனர். நான் பிராமண சங்க அமைப்பினருடனும் பரவலாக மாநிலம் முழுக்க பிராமணர்களோடும் நல்ல தொடர்பில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறேன். பலர் என்னிடம் பேசி வருவதில் இருந்து ஒரு தெளிவான கருத்து வெளிப்படுகிறது. தமிழ்நாட்டில் பிராமணர்களின் ஒட்டுமொத்த ஆதரவு Annamalai அவர்களுக்குத்தான். Annamalai அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு புதிய மாற்றத்தை, புதிய எழுச்சியை ஏற்படுத்த முழு மூச்சுடன் ஒற்றை குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிறார். எனவே அவர் மீது உள்ள நம்பிக்கையினால் தமிழ்நாட்டில் பிராமணர்கள் Annamalai அவர்கள் பின்னால் பெருமளவில் அணிதிரண்டு நிற்கிறார்கள். நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசில் இரண்டு முக்கிய துறைகளில் தமிழக பிராமணர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். எனவே ஏதோ பாஜகவோ தலைவர் Annamalai யோ தமிழ்நாட்டில் பிராமணர்களை புறக்கணிக்கிறார்கள் என்பது திசை திருப்பும் முயற்சி. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரித்தாளும் சூழ்ச்சி. இதில் சில பிராமணர்கள் ஈடுபடுவது வேதனை. ஆனால் தமிழ்நாட்டில் பிராமணர்கள் இந்த சூழ்ச்சிக்கு பலியாக மாட்டார்கள். அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு பிராமணர்கள் சாதி பார்த்து வாக்களிப்பவர்கள் அல்ல. அவர்களுக்கு நன்றாக தெரியும் நரேந்திர மோடி பிராமணர் அல்ல, Annamalai பிராமணர் அல்ல என்று. ஆனால் மோடியும் Annamalai யும் நேர்மையானவர்கள், நியாயமான நல்லாட்சி தருவார்கள் என்று அவர்கள் திடமாக நம்புகிறார்கள். தமிழ்நாட்டு பிராமணர்களுக்காக பகிரங்கமாக குரல் கொடுத்த ஒரே அரசியல் தலைவர் Annamalai மட்டும்தான் என்பதை அவர்கள் நன்றியோடு நினைக்கிறார்கள். ஒன்று மட்டும் நிச்சயம், தமிழ்நாட்டு பிராமணர்கள் ஒட்டுமொத்தமாக Annamalai அவர்கள் பின்னால் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் தமிழக பிராமணர்கள் விரும்புவது மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமையும் போது அதில் தமிழகத்தின் பங்கும் இருக்க வேண்டும் என்பதுதான். நமது ஒற்றை இலக்கு தமிழ்நாட்டிலிருந்து மோடிக்கு ஆதரவாக இருபத்தி ஐந்து எம்பிக்கள் என மைத்ரேயன் தெரிவித்துள்ளார்.